இங்க பாருங்க, நான் புசுக்குன்னு ஒரு கொடுத்து விடுவேன். ஒரு நீங்க ஐயோ அம்மான்னு கத்த முடியாது, ஒரு கத்தவும் முடியாது, கொடுத்துருவேன். ஆமா, நீ இப்பெல்லாம் என்ன அடிப்பண்றது நான் மீசையே வைக்கிறது இல்ல. என்னன்னு காதலிங்க வார்த்தையை வாயில வரவே கூடாதுன்னு நினைக்கிறேன். இப்படி வந்து என்ன நான் என்ன பண்ணிட்டு சொல்லுங்க.
சந்தியத்தனம் போய் குசும்பு வந்திருக்கும் போலுக்கு.
சே, சே, அப்படிலாம் சொல்லாதீங்க. அடியே பப்பளி பழம் கொஞ்சம் தின்னாலும் பாத்துக்க குரங்கா.
ஆத்தி, நான் அப்படி சொல்லவே இல்லையே.
சொல்லவே இல்லையா?
ஆமா, உங்க அம்மா தான் அப்படி சொன்னாங்க. அந்த குரங்கு பையன் அங்க நிக்கா, அந்த குரங்கு பையிட்ட போய் இந்த குரங்க கொண்டு சேர்த்துரு, அதுவும் அந்த குரங்கு பையில ஒண்ணுதான்னு சொன்னாங்க. நான் சொல்லலங்க, நான் சொல்ல. அடி எடுப்பட்டாளே, வாய மூடுடி. அதிர்ச்சிக்கு மேல அதிர்ச்சியா இருக்குது. அங்க பாரு. ஒரு
ஆனா எனக்கு பொறுமை இல்ல அண்ணா, இப்பதான் உங்களை முடிக்கிறேன். என்கிட்ட இன்டர்நேஷனல் எல்லாமே இருக்குண்ணே, முடிச்சதுண்ணா. கொஞ்சம் பெர்மிஷன் மட்டும் கொடுங்க, கண்டிப்பா முடிச்சிருவேண்ணே. துரை, நீ முடிச்சா பயங்கரமா. ஆ, என்னடி?
அந்த மீசிய புடுங்கி பார்க்க போறேன்.
ஏன்?
ஆமா, அது எனக்கு பிடிக்கல.
பிடிக்கலையா?
ஆமா.
நம்ம ரூமுக்கு வந்து ஒன்னா இதே மாதிரி இந்த ரொம்ப நாள் ஆயிட்டுல. பொல்லாதவன் இல்ல, பொல்லாதவன்.
சீக்கிரம் வருவேன்னு தெரியாது. நான் நீ சாயங்காலம் தான் வருவேன்னு நினைச்சேன். இல்லைன்னா எங்க வீட்டுல இருந்து விளையாட்டு சாமான் தூக்கிட்டு வந்திருப்பேன்ல, அழகா வீட்டுக்கு இருந்திருக்கலாம். சரி இரு, உன்னையே அந்த வீட்டுல தான் வச்சுட்டு வந்திருக்கேன், அந்த போய் எடுத்துட்டு வந்துட்டா. இதுக்கு தான் நான் சொல்ல மாட்டேன்னு சொன்னேன். சண்டாளி, அவன் சும்மா இருந்தாலும் இவ இருக்க மாட்டா. இங்க சேட்டை பண்ண போறது துறை இல்ல, நீ தான் மட்டி. என்ன அக்கா இப்படி சொல்ல?
என் வாயால சொல்லக்கூடாதுன்னு நினைக்க. இல்ல இல்ல, எனக்கு ரொம்ப கூச்சமா இருக்குது. ஐயோ, எனக்கு இப்ப அந்த வார்த்தையே தெரியாதுங்க. நீங்க என்னங்க இப்படிலாம் பேசிட்டு இருக்கீங்க?
அடப்பாவி.
சே, சே, இனிமேலு அந்த வார்த்தை கூட என்